கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆசீர்வாதமான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இரவெல்லாம் ஆண்டவர் நம்மை பாதுகாத்து புதிய நாளிலே ஆண்டவர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். மெய்யாகவே இந்த நாளை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக 1 கொரிந்தியர் நிரூபம் 6வது அதிகாரம் 17வது வசனம். அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாய் இருக்கிறான். இந்த நாட்களில் தேவ பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரோடு இசைந்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எப்போதும் ஆண்டவரோடு சேர்ந்திருக்க வேண்டும், ஆண்டவரோடு இசைந்திருக்க வேண்டும். அதை கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாய் இருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள் என்று பிலிப்பிய விசுவாசிகளிடத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் கேட்கிறார். நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாய் இருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஆத்துமாக்கள் இசைந்த ஆத்துமாக்களாய் ஏக சிந்தையுள்ளவர்களாய் ஏக அன்புள்ளவர்களாய் காணப்படும் போது அந்த ஆத்துமாக்களை நடத்துகிறவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகியிருக்கும் என்று பார்க்கிறோம். அவ்விதமான ஒரு பெரிய சந்தோஷம் தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சபைகளிலும் நம்முடைய கூடாரங்களிலும் காணப்படும்படி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். இந்த நாளிலும் கூட தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஆண்டவரோடு இசைந்திருப்போம். கர்த்தர் எல்லா பாதையிலும் நம்மை தாங்கி நடத்த வல்லவராக இருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் நம்மை நடத்துவார். அவரே நம்முடைய தேவன். ஜெபிப்போம். நல்ல தேவனே, கிருபையுள்ளவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த அதிகாலையிலும் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். கண்பாரும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. சத்ருவின் கண்ணிகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாய் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் காணப்பட கிருபைதாரும். தேவ இரக்கத்தால் முடிசூட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.